சோழர் காலத்தில் புகழ்பெற்ற தலைநகரமாக இருந்த பழையாறை தற்போது எங்கே இருக்குது தெரியுமா? கும்பகோணத்துக்கு தென்மேற்கே மூன்று மைல் தூரத்தில் பழையாறை தற்போது ஒரு சிற்றூராக இருக்குங்க. ஆனால் சோழர் காலத்தில் ஐந்து மைல் நீளமும் மூன்று மைல் அகலமும் உள்ள ஒரு பெரிய நகரமாக இருந்துச்சு. பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழார் பழையாறையை புகழ்ந்து பாடியிருக்காருங்க. கிபி ஏழாம் நூற்றாண்டில் திருநாவுக்கரசராலும் திருஞான சம்பந்தராலும் பாடல் பெற்ற வடதளி மற்றும் பட்டீஸ்வரம் கோயில் பழையாறை நகரில் தான் இருந்திருக்கு. நந்திவர்ம பல்லவன் அரண்மனையும் நந்திபுர விண்ணகரம் என்ற திருமால் கோயிலும் கட்டி நந்திபுரம் என்று பெயர் வச்சிருக்கார். விஜயாலயன் முதற்கொண்டு சுந்தர சோழன் வரை பழையாறையில் தான் தங்கியிருந்திருக்காங்க. சுந்தர சோழருக்கு நந்திபுர மன்னர் என்ற பெயரும் வச்சிருக்காங்க. ராஜராஜ சோழன் பழையாறையில் இருந்தது அனைவருக்கும் தெரியும். ராஜேந்திர சோழன் இங்கு முடிசூட்டி கொண்டதால் இது முடிகொண்ட சோழபுரமாச்சு. ஐராவதேஸ்வரர் கோயில் கட்டிய இரண்டாம் ராஜராஜனால் இந்த ஊரை ராஜராஜபுரம் என்றும் அழைச்சாங்க. சோழனை வென்ற மாறவர்ம சுந்தரபாண்டியன் பழையாறை நகரில்தான் வெற்றி விழா கொண்டாடினான் என்பது வரலாறு.